ஆண்டவர் சொல்றாரு ஆமோஸ் 8:11, ஒரு நாள் பஞ்ச காலம் ஒன்று வரும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஆண்டவர் வந்து செய்தி கொடுக்கும் சொன்னாரு. ஒரு சந்தேகம் வந்துச்சு. எப்படின்னா, பைபிள் வந்து இன்னைக்கு கண்ணாமண்ணா எல்லா இடத்துலயும் இருக்கு. வாட்ஸ்அப்ல இருக்கு, பேஸ்புக்ல இருக்கு, எங்க போனாலும் பைபிள் வந்து ஆப்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நம்ம ஆட்கள் அப்படியே பைபிளை என்ன பண்ணி வச்சுட்டோம், அப்லோட் பண்ணி எல்லா இடத்துலயும் வச்சுட்டோம். வசனம் கிடைக்காத காலம் ஒன்று வரும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிருக்காரு. வசனம் கிடைக்காத காலம்னா வரும் எப்படின்னா, இன்னொரு பக்கம் வசனம் கிடைக்காதுன்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. என்ன அர்த்தம்னா, இப்போ பூமி முழுக்க 70% தண்ணி இருக்கு. ஆனா தண்ணி பஞ்சம்னு சொல்றோம்ல, எதனால அப்படி சொல்றோம்? சவுதி அரேபியால தண்ணி பஞ்சம், தண்ணியே கிடையாது. ஆனா சவுதி அரேபியா சுத்தி கடல் இருக்குது. அப்ப தண்ணி பஞ்சம்னா என்ன அர்த்தம்? தண்ணி இருக்கும், தாகத்தை தீர்க்கிற தண்ணி இருக்காது. அதுக்கு பேர் தான் தண்ணி பஞ்சம். வசன பஞ்சம்னா என்ன அர்த்தம்? சர்ச் இருக்கும், ஆன்லைன் இருக்கும், எல்லாம் இருக்கும், உங்கள் ஆத்ம தாகத்தை தீர்க்கிற தண்ணி வசனம் இருக்காது. அதுக்கு பேர் தான் வசன பஞ்சம். இது ஒரு வசன பஞ்சத்துக்கு ஒரு ஆங்கிள். லிட்ரலாவே உங்களுக்கு பைபிள் கிடைக்காது. இப்ப நீங்க சொன்னா ஒத்துக்க மாட்டீங்க. அது எப்படி போய் ஆன்லைன்ல தட்டினா எத்தனை பைபிள் வரும் தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? போன வாரம் சைனால வந்து ரூல் போட்டான், ஆன்லைன்ல no Bible, no sermon, no church, எல்லாமே மொத்தத்தையும் ஸ்கிரீனிங் பண்ணிட்டான். சைனாக்குள்ள ஆன்லைன்ல நீங்க எதுவுமே பண்ண முடியாது. இப்ப ஆப்பே ஓபன் பண்ண முடியாது, கதை முடிஞ்சுச்சு, போட்டான். இப்போ இது 2000 வருஷத்துக்கு முன்னாடி, 2000 வருஷமா ஆமோஸ் புஸ்தகத்துல இருக்கு, வசன பஞ்சம் வரும்னு. இப்போ ஆன்லைன்ல ஒரு நாள் வரும், கைவிடப்பட்டிய வசனம் நீங்க வருகையில போலனா, நீங்கள் இவ்வளவுதான் சொன்னாங்க, சர்ச்சில் உட்கார வச்சு சொல்லி கொடுத்தாங்க, ஆனா அன்னைக்கு விட்டுட்டோம், இன்னைக்கு தேடலாம்னா உங்களுக்கு கிடைக்காது, க்ளோஸ் பண்ணிருப்பான். இப்ப ஆப் இருக்கு, ஆப் எல்லாம் க்ளோஸ் பண்றது எவ்வளவு நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க? வாட்ஸ்அப்பை நிறுத்திட்டா என்ன ஆவீங்க? யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் விட்டுருங்க, நெட்டை நிறுத்திட்டா என்ன ஆவீங்க? கதை முடிஞ்சிரும். இதுவே ரட்சணிய காலம். Doors are open. இப்பவே நீங்க உள்ள போய் இதை அள்ளி சாப்பிட்டா தான் உண்டு, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். யூதன் என்ன பண்ணணும் தெரியுமா? ஒரு காலத்துல போய் பைபிள் வசனத்தை மொத்தத்தையும் அழிக்கிறதுக்கு எல்லாம் ஆர்டர் போட்டாங்களாம். என்ன பண்ணாங்களா தெரியுமா? அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு அவன் பண்ணதை கேட்டா. அவனால எவ்வளவு எழுத முடியுமோ அவன் எழுதுனானா, கல்லுல உட்காந்து செதுக்குனானா, தோல்ல சுள்ளுல எழுதுனானா, எழுதி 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 போட்டு மண்ணுக்குள்ள போச்சு வச்சானா, ஏதோ ஒரு மண்பாண்டத்துக்குள்ள போட்டு எவ்வளவு முடியுமோ அவனை செஞ்சானா. ஆனா எல்லாம் காணாம போயிருச்சு. ஆனா திருப்பி எப்படி கொண்டாந்தானா தெரியுமா? ஒரு ஒருத்தரா உட்காந்து ஒவ்வொரு அதிகாரமா மனப்பாடம் பண்ணானா, மெமரி பண்ணானா, திருப்பி கேட்கும் போது சொன்னானா அப்படியே எடுத்து. இப்பவும் சொல்றேன், வெளியே இருக்கிற டிஜிட்டல் வேதமா இருக்கட்டும், பிரிண்டட் வேதமா இருக்கட்டும், காணாமல் போக வாய்ப்பு இருக்கு. உனக்குள் இருக்கிற வேதம் தான் காணாமல் போகாது. நீங்க படிக்கணும் உட்காந்து, எவ்வளவு பெரிய விஷயம். இன்னும் ஒரே ஒரு காரியம் இருக்கு, நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். இனி நடக்க போறது இது. இது ரெண்டும் சொன்னபடி துல்லியமா நடந்திருக்கு. நீங்க வேணா சகரியா புஸ்தகத்தை வாசிங்க, அடுத்து என்ன வருதுன்னு அங்க வசனம் சொல்லுது. சகரியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம் வாசி.
இதோ இன்று ராத்திரி சிவப்பு குதிரையின் மேல் ஏறியிருந்த ஒரு புருஷனை கண்டேன். அவர் பள்ளத்தாக்கில் இருக்கிற மிருத செடிகளுக்குள்ளே நின்றார். அவருக்கு பின்னாலே சிவப்பும் மங்கின நிறமும் வெண்மையுமான குதிரைகள் இருந்தன.
அதுக்கு அடுத்து என்ன வரணும்? சிவப்புக்கு அடுத்து மங்கிய நிறம் உள்ள குதிரை வரணும். இப்ப சிவப்பு வந்திருக்கு, கருப்பு வடக்குக்கு போயிருக்கு. இது ரெண்டுத்துக்கும் வசன ஆதாரம் இருக்கு, சம்பந்தப்பட்ட காரியமும் நடந்துட்டு இருக்கு. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இப்பவும் சொல்றேன், ஒரு அசட்டையா அதெல்லாம் சும்மா அதெல்லாம் இப்ப இல்லாம இருக்கு அப்படின்னு எடுத்துட்டா உங்க இஷ்டம். நான் எப்பவும் சொல்லுவேன், முடியும் போது தான் சொல்லுவேன். நான் இப்பவே சொல்றேன், நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது ஆண்டவர் அனுப்புனதை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். உங்கள் ரத்த பழிக்கு நான் நீங்களா இருக்கிறேன். ஏற்றுக்கொள்றதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்க கையில தான் இருக்கு. உங்களுக்கு சொல்ல மட்டும் தான் ஆண்டவர் எனக்கு அனுப்பி இருக்கிறாரு. இங்க பலவந்தப்படுத்தப்படல, உங்களுக்கு சொல்லப்படுது. ஆனால் ஒரு நாள் வரும். இப்ப அடுத்து ஒண்ணு வரப்போகுது. சிவப்பு குதிரைக்கு பின்னாடி என்ன வரும்? மங்கிய நிறம் உள்ள குதிரை வரும். மங்கிய நிறம் உள்ள குதிரை என்ன செய்யும்? வாசிங்க, வெளிப்படுத்தல் 6:8 வாசிங்க பாப்போம்.
நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறியிருந்தவனுக்கு மரணம் என்று பெயர்.
அடுத்து என்ன வரப்போகுது? மிகப்பெரியதான மரணம், உலகளாவிய மரணம் வரப்போகிறது. அந்த மரணத்துக்கு 4 காரியங்கள் காரணமாக இருக்கும். தொடர்ந்து வாசிங்க.
பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும்.
ஃபர்ஸ்ட் எதனால? மிகப்பெரியதான யுத்தம் ஒன்று வரப்போகிறது. என்ன வரப்போகுது? யுத்தம். இந்த யுத்தம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எசேக்கியேல் 38:8 மிக முக்கியமான ஒரு யுத்தம் வருகிறது. அந்த யுத்தம் இஸ்ரவேலுக்கு சம்பந்தப்பட்ட யுத்தம். கடைசி காலத்துல வரணும். கொஞ்சம் வேகமா வாசிங்க பாப்போம். 38:16, எசேக்கியேல் 38:16 வாசிங்க.
நீ தேசத்தை கார்மேகம் மூடின என் தேசமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழுப்பி வருவாய். கடைசி நாட்களிலே இது சம்பவிக்கும்.
கடைசி நாட்களில் இது சம்பவிக்கும் அப்படின்னு இருக்கு. சோ கடைசி நாட்களில் சம்பவிக்க வேண்டியதான ஒரு யுத்தம் ஒன்று வரும். எதுக்கு? இஸ்ரவேலுக்கு எதிராக வரும். இஸ்ரவேலுக்கு எதிராக எந்த இடத்துல வரும்? 39:2 வாசிங்க. 39:2.
நான் உன்னை திருப்பி உன்னை 6 துறடுகளால் இழுத்து உன்னை வடபுறங்களிலிருந்து எழும்பவும் இஸ்ரவேல் மலைகளில் வரவும் பண்ணி.
எங்க வருவாங்க? இஸ்ரவேல் மலைகளுக்கு விரோதமாக வருவாங்க. எசேக்கியேல் 38:8 அது இருக்கு. இதுல பாதியில இருந்து வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 38:8 வசனம் சொல்லுது, நெடுநாள் பாழாய் கடந்து பிற்பாடு ஜாதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள் எல்லோரும் சுகத்தோட குடியிருக்கும் இஸ்ரவேலின் மலைகளுக்கு விரோதமாய் வருவாய். எதுக்கு விரோதமா சண்டை வரப்போகுது? மலைகளுக்கு விரோதமாய் வரணும். இதுதான் கடைசியா வர வேண்டிய யுத்தம். கடைசி நாட்களில் சம்பவிக்கும். இந்த யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த யுத்தம் ஆபரேஷனல் அலக்சா பிளட்னு சொல்லி 2023 அக்டோபர் மாசம் 7ஆம் தேதி ஆரம்பிச்சிச்சு. இந்த யுத்தம் எதுக்காக ஆரம்பிச்சிச்சுன்னா, இஸ்ரவேல்ல இருக்கிற இந்த மலைக்காக தான், இந்த மலைக்காக தான் ஆரம்பிச்சிச்சு. இந்த யுத்தம் வந்து இது அந்த இடத்துல இருக்கிறது வந்து அலக்சா, அதுக்கு பேர் தான் அலக்சா பிளட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்க இருக்குன்னா டெம்பிள் மவுண்ட் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கு. கீழே இருக்கிறது கோலன் ஹைட்ஸ், இது சிரியாவுடைய பார்டர்ல இருக்கு. இந்த ரெண்டு மலைகளுக்காக தான் சண்டை ஆரம்பிச்சிச்சு. அதுல குறிப்பா அந்த மலைக்கு தான் சண்டை ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு பேர் அலக்சா பிளட் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சொல்றேன், மங்கிற நிறமுள்ள குதிரையினுடைய காலம், அதுக்கான யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் நடக்க வேண்டிய யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. கோவிட் வர்றதுக்கு முன்னாடியே ஆண்டவர் எழுதி சொன்னாரு, எழுதி வச்சிருந்தாரு, WHO சொல்லுச்சு. இதை எடுத்துட்டு நாங்களும் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம், ஒண்ணு வரப்போகுது வரப்போகுது வரப்போகுதுன்னு. அன்னைக்கு நீங்க யாரும் கேட்கற மாதிரி தயாராக இல்ல. அன்னைக்கு எங்களுக்கு பேரு பயமுறுத்துறாரு, அது பண்றாரு, இது பண்றாரு. 2018 வந்துச்சு, 10 கோடி பேருக்கு மேல போயிட்டாங்க. இப்பவும் திருச்சபைக்கு சொல்றோம், அது எல்லாத்தை விட மிக மோசமான காலம் ஒன்று வருகிறது. இப்போ தேர்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. இங்க அந்த அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் நடந்துருச்சு. மலைக்கான சண்டை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மலை எங்களுக்கு வேணும்னு அவங்க கேக்குறாங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆண்டவர் சொல்றாரு. எசேக்கியேல் 38:8, 39:2, ரெண்டு இடத்துலயும் சொல்றாரு, மலைக்கு விரோதமாக நீ வருவாய், மலைகளிலே இது நடக்கும். இஸ்ரவேலுடைய மலை பர்டிகுலரா மலைக்கு தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதை விட துல்லியமா தீர்க்கதரிசனம் ஆண்டவர் உரைச்சதை வேற எப்படி சொல்லவே முடியாது. இதை விட எப்படி சொல்லுவார் ஆண்டவர்? ஆரம்பிச்சிருச்சு, ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆயிருச்சு. ஆன் the வே. இப்ப இதெல்லாம் அப்படியே பரம்பி நாலா பக்கமும் போயிட்டு இருக்கு யுத்தம். ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைன் ஸ்டார்ட் ஆச்சு, இங்க இஸ்ரேல் ஸ்டார்ட் பண்ணுது, அங்க ரஷ்யா உக்ரைன் ஸ்டார்ட் ஆகுது. இது ரெண்டும் ஸ்டார்ட் ஆகி அவன் நார்த்ல இருந்து வரணும். இப்ப பாருங்க, 39:2 அவங்க வாசிச்சாங்க. திருப்பி வாசிங்க பாப்போம். எசேக்கியேல் 39:2.
நான் உன்னை திரும்பி உன்னை 6 துருடுகளால் இழுத்து
திருப்பி
நான் உன்னை திருப்பி உன்னை 6 துடுகளால் இழுத்து உன்னை வடபுறங்களில் இருந்து எழுப்பவும்.
எங்க இருந்து யார் வருவா?
வடபுறம்.
வடக்கு பக்கத்துல இருந்து. 39:2 வாசிங்க. சாரி, 38:2 வாசிங்க. 38:2.
மனுபுத்திரனே, மேசேக் தூபால் ஜாதிகளின் தலைமையான அதிபதியாகிய மாகோகு தேசத்தான்
மாகோகு தேசத்தானாகிய கோகுக்கு எதிராக நீ உன் முகத்தை திருப்பி.
கோகுக்கு எதிராக திருப்பி.
யாரை பத்தி இருக்கு தெரியுமா? இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா அந்த வேர்டு இருக்கும், தமிழ்ல மட்டும் அது இல்ல. என்னன்னு கேட்டீங்கன்னா நார்த் சைட்ல இருந்து வரணும். வர வேண்டிய ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா ரஷ்யா வரணும். ரோஷ்ங்கிற வார்த்தை யூஸ் பண்ணிருப்பார் ஆண்டவர். எல்லாம் இது எந்தெந்த வெர்ஷன்ல இருக்குன்னு உங்களுக்கு போட்டிருக்கிறோம். ரோஷ் அப்படிங்கிற வேர்ட் பர்டிகுலர் இருக்கும். எங்க இருந்து வரணும்னா வடக்கு பக்கத்துல இருந்து வரணும், மேல இருந்து. Gog, Magog, Gomer, Togarmah, Persia, Libya, Ethiopia, இவங்க எல்லாம் வரணும். அதெல்லாம் இருக்கு. நான் சொல்றது எசேக்கியேல் 38:5-6 வசனங்கள்ல இருக்கு. இன்னைக்கு உள்ளவங்க யாருன்ற மேப்பை கொடுத்துருக்கிறோம். இவங்க வரணும். இதுல நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இதுல உள்ளவங்க எல்லாரும் உள்ள வந்தாச்சு. எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு பக்கம் உள்ள வர தொடங்கியாச்சு. அந்த வார் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதுல வந்து ரஷ்யா ஜாயின் பண்ணணும். ரஷ்யா ஜாயின் பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா இந்த பாருங்க,
ரஷ்யா தற்போது மூன்றாம் உலகப் போரின் ஆரம்பத்தை அறிவித்துள்ளது என உலகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்படுகிறது.
இது இப்போ எல்லா இடத்துலயும் பேசப்படுறதான ஒரு வார்த்தை. சோ இது எல்லாமே பட்டயத்தினாலும் அப்படிங்கறதனுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் நடந்துகிட்டு இருக்குன்னு உங்களுக்கு சொல்றோம். ஒரு எச்சரிப்பு, ஒரு காஷன் கொடுக்கிறோம். சபைக்கு இன்னும் அந்த காஷன் புரியாது. சபை ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் தீவிரமா நடந்துட்டு இருக்குது. ஒரு வல்லரசு கீழே விழுது, உங்களுக்கு தெரியல. அமெரிக்காங்கிற வல்லரசு என்ன செய்யுது? கீழே உங்க கண்ணுக்கு முன்னாடி விழுது. $37 ட்ரில்லியன் கடன், காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லியாச்சு, அவங்களே சொல்லியாச்சு. இப்போ ஷட் டவுன்ல இருக்கு அமெரிக்கா, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு $7 பில்லியன் அங்க என்ன ஆகுது, நஷ்டம் போயிட்டு இருக்குது. So almost America over. அதுக்கு அடுத்த வல்லரசு உருவாகணும், அதுக்கு முன்னாடி ஒரு யுத்தம் வரணும். அந்த யுத்தமும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சோ நாம வந்து மிக முக்கியமான காலகட்டத்தின் ஜனங்களாக இருக்கிறோம். நாம இன்னைக்கு நிறைய ஜனங்கள் உலகம் முழுக்க இருக்கிறதுனால ஆண்டவர் எல்லாரும் வச்சு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, அதிக உயிர்கள் இருக்கிறதுனால. ஆனா சபைக்கு தான் இம்பார்ட்டன்டா சொல்லணும். ஏன்னா சபை தான் போய் உலகத்துக்கு சொல்லணும். இப்ப இந்த வான்கோவருக்கு இந்த சர்ச்சுக்கு சொல்றோம்னா என்ன காரணம்னா, நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்ல, உங்களை வச்சு இந்த சிட்டிக்கு சொல்லணும். You are the responsibility. ஒரு லீதியாளின் இருதயத்தை திறந்தா அந்த ஊருக்கு போகும். ஒரு சமாரிய ஸ்திரீ கிட்ட பேசினா அந்த ஊருக்கு போகும். ஒரு பிசாசு பிடிச்சவனை விடுதலை ஆக்கினா அந்த கிராமத்துக்கு போகும். ஒரு அந்திரேயா பேசி இன்னொரு பேதுருவை கூட்டிட்டு வருவான். சோ உங்ககிட்ட அதான் தான் உன்னத பாட்டு அழகா சொல்லுவாங்க, என்னை இழுத்து கொள்ளும் ஓடி வந்துடுவோம். ஒரு குரூப் வந்துரும். ஒரு மரியாதை கூப்பிட்டு அனுப்புவார் ஆண்டவர் மாத்தாள் கிட்ட, போதகர் வந்திருக்கிறார் என்று ரகசியமாய் போய் சொன்னால். ஆனால் ஒரு குரூப் பின்னாடி மரியாளுக்கு பின்னாடி வந்துச்சு. அதே மாதிரி தான் உங்களை வச்சு இந்த சிட்டிக்கு சொல்லணும். ஆனால் நீங்களே இன்னும் ஆயத்தமாகாம இருக்கீங்க. அதான் பிரச்சனையே. உங்க கையில வேதம் இருக்கு, நீங்கள் இப்பொழுது கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. நம்முடைய ஜெனரேஷனில் இதை பார்ப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்ப கேட்கும் போது அசால்ட்டா கேஷுவலா கேட்டேன், அதெல்லாம் நடக்காதுங்க, கர்த்தர் கிருபை உள்ளவர் அப்படிலாம் விடமாட்டார். கர்த்தர் கிருபை உள்ளவர் தான். கோவிட் வந்துச்சா இல்லையா? கர்த்தர் கிருபை உள்ளவர் தான். ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் வந்துச்சா இல்லையா? செகண்ட் வேர்ல்டு வார் வந்துச்சா இல்லையா? இதெல்லாம் கிருபையின் காலம் சொல்றது 2000 வருஷம் தான் நடந்திருக்கு. சுனாமி வந்துச்சு தானே. நீங்க சும்மா உங்களை நீங்களே ஏமாத்தி கொள்றீங்க. கர்த்தர் கிருபை உள்ளவர், அதுல மாற்று கருத்து இல்ல. அதனால இது நடக்காதுன்னு அர்த்தம் இல்ல. அவர் சொல்றாரு, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, நடக்கத்தான் செய்யுங்கிறாரு. அதுக்கு நடுவுல உங்களை பாதுகாப்பார், அதுக்கு பேர் தான் கிருபை. நீங்க என்ன சொல்றீங்கன்னா நடக்கவே நடக்காது என கிருபை. அது எப்படி அவர் வாயின் வார்த்தை நிறைவேறாம போகும்? எழுதி கொடுத்தது எப்படி நடக்காம இருக்கும்? கண்டிப்பாக நடக்கும். உலகளாவிய மிகப்பெரிய யுத்தமானது வேர்ல்டு வைட் நம்முடைய ஜெனரேஷன்ல நம் கண்களுக்கு முன்பாக நிச்சயம் நாம் பார்க்க வாய்ப்பு இருக்கிறது. இது நம்பர் 1. ரெண்டாவது பட்டயத்தினாலும். அடுத்து பஞ்சத்தினாலும். அடுத்து என்ன இருக்கு? 6:8 வெளிப்படுத்தின விசேஷம். பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும். மிகப்பெரிய பஞ்சம் ஒண்ணு வேர்ல்ட் வைட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதையும் தாண்டி தண்ணி பஞ்சத்துல இருந்து காத்து பஞ்சத்துல இருந்து எல்லாம் நடக்குது. இப்போ ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா இது ஒரு 1 மணி நேரம் ஆகும். ஆண்டவர் சொல்றார் வெளிப்படுத்தல் 16ஆம் அதிகாரம் 12, 13 வசனத்துல, சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழியை ஆயத்தம் பண்ணும்படி ஐப்பிராத் நதி வத்தி போயிற்றுன்னு இருக்கு. ஆறாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஐப்பிராத் என்னும் பெரிய நதியின் மேல் ஊற்றினான். அப்பொழுது சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழி ஆயத்தம் பண்ணும்படி அந்த நதியின் தண்ணீர் வற்றி போயிற்றுன்னு இருக்கு. இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த தண்ணி வத்தி போச்சு. இப்போ யூப்ரட்டிஸ் முழுக்க வத்தி போச்சு. இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மாதிரி ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்ல முடியும். சாப்பாட்டு பஞ்சம், தண்ணி பஞ்சம், சப்பனியா 1:3, அப்புறம் வந்து ஓசியா 4:3, ரெண்டுத்திலையும் சொல்றாரு மிருக ஜீவன்களை வாரிக்கொள்வேன். அவர் சொன்னபடியே இப்ப பாருங்க, மிருக ஜீவன்கள் எல்லாம் உலகளாவிய மிகப்பெரிய அளவுல மிருக ஜீவன்கள் செத்துக்கிட்டு இருக்கு. அது சோமாலியாவிலையா இருக்கட்டும், அல்லது வந்து கென்யாவிலையாக இருக்கட்டும்.
வறட்சியால் குடிக்க தண்ணீரின்றி யானைகள் செத்து மடியும் பேரழிவு ஏற்பட்டுள்ளது.
இது வந்து கென்யாவில,
உயிருக்கு போராடும் யானை குட்டிக்கு குடிநீர் வழங்கும் பணியாளர்கள்.
இது கென்யால, இது நாம்பியால. கவர்மெண்டே சொல்லிருச்சு, எங்களுக்கு வந்து சாப்பாடு உங்களுக்கு கொடுக்க வழி இல்ல, நீங்க வேணா அனிமல்ஸ் எல்லாம் அடிச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லி அரசாங்கமே சொல்லிருச்சு. ஜனங்களை வந்து சாப்பாடு அடிச்சு சாப்பிட சொல்லியாச்சு. மிருக ஜீவன்கள் வாரிக்கொள்ளப்படும், மனுஷனோட சேர்த்து மிருகங்களையும் வாரிக்கொள்ளுவேன் சொன்ன தீர்க்க தரிசனமும் நடக்கதான் செய்யுது. நம்ம கண்ணுக்கு முன்னாடி பஞ்சகாலம் ஒண்ணு போயிட்டே இருக்கு. இதை விட உச்ச நிலைமைக்கு போகும். நீங்க பஞ்சம்னா என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? ஓ பஞ்சம், நமக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, பிரச்சனை இல்ல, நமக்கு நடக்கு இங்க வால்மார்ட் இருக்கு, அப்புறம் காஸ்கோ இருக்கு, எங்களுக்கு என்ன பஞ்சம்? போங்க, அடுத்து நீங்க காசு இருக்கும், பொருள் இருக்காது உள்ள. கோவிட் வந்தபோது தெரிஞ்சது தானே, முதல்ல போனவனுக்கு பொருள் இருந்துச்சு, ரெண்டாவது இருந்தவங்களுக்கு காசு இருந்துச்சு, என்ன இல்ல, பொருள் இல்ல. அதான் பஞ்சம். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க பேங்க்ல பேலன்ஸ் இருக்குன்னு, ஷெல்ஃப்ல பொருள் இருக்காது. அங்க என்ன பண்ணுவீங்க போய்? விவசாயமே இருக்காது, விவசாயமே இல்ல இப்ப பாதி இடத்துல முடிஞ்சு போச்சு. கவனிச்சுக்கொள்ளுங்க, பஞ்சத்துன்னு போயிட்டு இருக்கோம். மூணாவது எங்க என்ன இருக்கு? சாவினாலும் இயற்கை பேரழிவுகள், நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ். அதை நீங்க போய் பாத்தீங்கன்னு சொன்னா அது இன்னும் அதிகமா போயிட்டே இருக்குது. இது எல்லாமே 2024ல இருந்து 26 குள்ள வச்சு 25 குள்ள வச்சிருக்கோம். 40 கிலோமீட்டர்ஸ்க்கு வேல்கனோ வந்து ஐஸ்லாண்டே க்ளோஸ் பண்ணிடுச்சு, ஒரு சிட்டியே க்ளோஸ். ஜனங்கள் எல்லாம் வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்திட்டாங்க. இது 2024 ஜப்பான்ல ஜனவரி மாசம் நடந்துச்சு. இந்த மாதிரி வந்து ஒரு பூமி அதிர்ச்சியை பார்த்ததே இல்லையாமா. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா இதை விட மோசமான பூமி அதிர்ச்சி ஒண்ணு வரப்போகுதுன்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, இது ஜப்பான்ல கொடுத்திருக்காங்க. 3 லட்சம் பேர் வரைக்கும் சாகர வரைக்கும் வரும்னு. இது ரெப்யூட்டட் பேப்பர்ல வந்தது. இது எப்ப கொடுத்தாங்கன்னா இப்போ இந்த இயர் 25th April 7ஆம் தேதி சொல்லியிருக்கிறாங்க.
3 லட்சம் பேர் வரைக்கும் சாகிற அளவுக்கு மெகா எர்த்குவேக் ஒன்று வரப்போகுது. இந்த ஜெனரேஷன்ல தான், இந்த 2025ல தான் உலக சரித்திரத்திலேயே மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி வந்துச்சு. 6 பூமி அதிர்ச்சியில நம்மளது ஒண்ணு. 8.5 என்னமோ ஒண்ணு ரஷ்யால வந்துச்சு. இப்ப 8.1 நினைக்கிறேன், 8.5. இது உலகம் உண்டானதுல இருந்து இந்த பூமி அதிர்ச்சி தான். 6 பூமி அதிர்ச்சியில இது ஒண்ணுன்னு சொல்றாங்க. நம்முடைய காலகட்டம் பூமி அதிர்ச்சிகளுடைய காலம்னு சொல்றாங்க. மிக மோசமான பூமி அதிர்ச்சிகள் ஒரு பக்கம். இயேசு சொன்ன மத்தேயு 24 அடையாளம். ஏன் நான் பூமி அதிர்ச்சி சொல்றேன்னா, மத்தேயு 24 இயேசு சொன்ன அடையாளங்களை உள்ள என்னது? பூமி அதிர்ச்சிகள். கடைசியா என்ன இருக்கு? அது நாலாவதுல துஷ்ட மிருகங்களினால் உண்டாகிற மரணம் அப்படிதான் இருக்கு. துஷ்ட மிருகம்னா என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க பாத்துட்டு இருக்கிற எல்லா கொள்ளை நோய்க்கு பின்னாடி ஒரு மிருகத்தின் பேர் இருக்கும், பாத்திருக்கீங்களா? இந்த ஒரு 50 வருஷமா நீங்க பாக்குற எல்லா வியாதிக்கு பின்னாடி என்ன இருக்குது? ஒரு மிருகத்தினுடைய பேர் ஒண்ணு இருக்கும். எய்ட்ஸ் சிம்பன்சி குரங்குல இருந்து வந்துச்சுன்னு சொன்னாங்க. எபோலா வவ்வால்ல இருந்து வந்துச்சுன்னு சொன்னாங்க. பன்றி காய்ச்சல், ஒட்டக காய்ச்சல் ஒண்ணு வந்துச்சு இப்ப ரீசெண்டா மிடில் ஈஸ்ட்ல. கேரளால பாத்தீங்கன்னா மங்கி ஃபீவர் ஒண்ணு வந்தது, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பறவை காய்ச்சல்னு ஒண்ணு வந்துச்சு. இப்போ இந்த கோவிட் கூட ஒரு மிருகத்துல இருந்தா இதுல சைனால ஆரம்பிச்சுன்னு சொன்னாங்க. எல்லாத்துக்கும் பின்னாடியும் பாருங்க ஒரு மிருகத்தின் பேர் இருக்கும். குறிப்பா அது பைபிள்ல லேவி ராகமத்துல துஷ்ட மிருகம்னு சொல்றதுல இருந்து இருக்கும். லேவி ராகமத்துல எது துஷ்ட மிருகம் ஆண்டவர் சொல்றாரோ அதுல இருந்து 99% அப்படிதான் இருக்கும். இப்போ அதை விட பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ப்ரூஃப் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது
விட
100 மடங்கு ஆபத்தான வைரஸ்கள் ஆஸ்திரேலிய ஆய்வகத்திலிருந்து மாயமாகி இருப்பதாக அந்நாட்டு அரசு அறிவித்திருப்பது உலக நாடுகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இதன் அபாயம் பற்றி வைரஸ் ஆராய்ச்சியாளருடன் சிறப்பு செய்தியாளர் ரஞ்சித் நடத்திய கலந்துரையாடல் இது.
கிட்டத்தட்ட 315 வைரஸ் காணும். 315 வைரஸ் அத்தனையுமே மிருகத்தின் வைரஸ். இது அத்தனையும் என்ன செய்யும்னு கேட்டீங்கன்னா, அவங்க பின்னாடி சொல்லுவார் ஃபுல்லா பேசினா, உலக மக்கள் தொகையில 15% பேர் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லுவார். அத்தனையும் மிருகத்தினுடையது, கொடிய மிருகத்தினுடையது. ஓநாய் இந்த மாதிரி உள்ளதுல வைரஸை எடுத்து அவங்க டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க லேப்ல. 315 வைரஸ் காணும். நீங்க நினைக்கிற மாதிரி அது ஏதோ ஒரு அலமாரியில வச்சுலாம் காணாம போல. வேர்ல்டுலேயே சேஃபஸ்ட் பிளேஸ் அது. அவ்வளவு இருக்கு. எப்படி காணாம போச்சு? இன்னை வரைக்கும் அது என்ன ஆச்சுன்னே தெரியாது. இப்போ WHO என்ன சொல்லுது கேளுங்களேன்.
மோசமான மற்றொரு பெருந்தொற்றை எதிர்கொள்ள தயாராக இருக்குமாறு உலக சுகாதார நிறுவனத்தின் தலைவர் டெட்ராஸ் அதானம் எச்சரித்துள்ளார்.
கொரோனாவை விட மிக மோசமான ஒன்று ப்ரிப்பேர் ஆக சொல்றாரு. டிசீஸ் எக்ஸ் வருது. இது எப்போ சொன்னது? 2024 ஜனவரி 21. அங்க டேட் போட்டிருக்கு பாருங்க. ப்ரிப்பேர், இன்னொன்னு வருதுங்கிறாரு.
இவங்க 2018 சொன்னாங்க, இது 2024. ஸோ இயேசு சொன்ன 4 வகையும் இப்ப ரெடியா இருக்கு. இதுல ஒன்னே ஒண்ணுதான் உங்களுக்கு எனக்கும் ஆண்டவர் முன்னாடி சொல்லியிருக்கிறார், அவ்வளவுதான். இப்ப சர்ச்சுடைய வேலை 2 வேலை மிக முக்கியமான வேலை இருக்கு, நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். முதலாவது ஆயத்தப்படணும். ஆயத்தப்படுதுன்னா என்ன? முதலாவது, நீங்கள் இதுக்கு நடுவுல வருகை சம்பவிக்க போகுது. எப்ப வேணாலும் வரலாம். அவர் வரும் நாளாகிலும் நாளைக்கு ஆகிலும் பிதா ஒருவர் தவிர மற்ற ஒருவனும் அறியான். ஏன்னா வெளிப்படுத்தல் மன்னிக்கணும், மத்தேயு 21:28, சாரி லூக்கா 21:28 இயேசு சொல்றாரு, இவைகள் சம்பவிக்க தொடங்கும் பொழுது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து தலைகளை இவ்வளவும் பைபிள்ல தான் பேசியிருக்கோம், நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. பைபிள்ல சொன்னதுக்கான ப்ரூஃப்ஸ் மட்டும் தான் பார்த்திருக்கோம். நம்முடைய ஆண்டவர் அவ்வளவு தெளிவா எழுதி கொடுத்துட்டு போயிருக்காரு எல்லாத்தையும். நீங்க ஒண்ணுமே அவர்கிட்ட சொல்ல முடியாது, தெரியாது, அறியாது, புரியாது, எதுவும் சொல்ல முடியாது. உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில எழுதி கொடுத்தாரு. இன்னைக்குள்ள லாங்குவேஜ், இன்னைக்கு சங்கத்தமிழ் எழுதி கொடுக்கல, இன்னைக்குள்ள தமிழ் எழுதி கொடுத்துருக்காரு. நம்ம வந்து அந்த காலத்துல ராஜாக்கள் பேசுங்களா, அந்த தமிழ்ல கூட இல்ல, இன்னைக்கு புரியுற தமிழ் எழுதி இருக்கிறாரு. இங்கிலீஷ்னா என்ன இங்கிலீஷ் வேணுமோ அந்த இங்கிலீஷ் எழுதி கொடுத்திருக்கிறாரு. அதையும் தாண்டி அதை சொல்லி கொடுக்கிற ஒரு சபைக்குள்ள உங்களை உட்கார வச்சிருக்கிறார். அதுல உங்களை கூட்டு வந்து உட்கார வச்சு இவ்வளவு சொல்லியும் கொடுத்திருக்கிறாரு. நீங்க அவர்கிட்ட எந்த சாக்கு போக்கும் சொல்ல முடியாது. இது நீங்க வருகையில போல ரொம்ப கஷ்டம். முதலாவதாக அவருடைய ரத்தத்துல கழுவப்பட்டிருக்கணும். அவர் எக்ஸ்பெக்டேஷன், அவரை எதிர்பார்க்கறது என்னன்னா, முதலாவது பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கணும். நான் கிறிஸ்தவன், கிறிஸ்தவ குடும்பத்துல வந்தவங்க, நாங்க தலைமுறை கிறிஸ்டின், 3 தலைமுறை கிறிஸ்டின், நான்லாம் யார் தெரியுமா? நீங்க யார வேணா இருந்துட்டு போங்க. வருகையில போறதுக்கு பாவ மன்னிப்பு தான் அவசியம். கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தாலும் பிறக்கா விட்டாலும் கர்த்தர் கேட்கறது இயேசுவின் ரத்தம். இன்னும் சொல்றேன், இயேசு வரும்போது ஒரு கிறிஸ்தவன் கூட கிடையாது இந்த பூமியில. இயேசு கிறிஸ்தவனை உருவாக்கவும் வரவே இல்லை. இயேசு கிறிஸ்து சகல ஜனங்களின் பாவங்களை மன்னிக்கும்படி வந்தார். கிரைஸ்ட் கிறிஸ்டியானிட்டியை உருவாக்க வரல, ஒரு ரிலீஜியஸ் லீடரா அவர் வரவும் இல்லை, ஒரு ரிலீஜனை உருவாக்கவும் வரல. அவரை ஏற்றுக்கொண்டவங்க கிறிஸ்தவர்கள் அந்தியோகியால பேர் வச்சுக்கிட்டாங்கன்னு பைபிள் சொல்லுது, அவ்வளவுதான். மத்தபடி ஆண்டவர் வந்து ஜனங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு, உன் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கா நீங்க ஆராய்ந்து பார்க்கணும். பாவ மன்னிப்பு எப்படிங்க வந்துச்சுன்னு எப்படி தெரியும்? உங்க முழு இதயத்தோட பாவ மன்னிப்பு முழங்கால் போட்டு நீங்க கேட்டீங்கன்னா உங்க இதயத்துல ஒரு சந்தோஷம் வரும். அதற்கு பேரு ரட்சணிய சந்தோஷம்னு பேரு. அந்த சந்தோஷம் வந்து அவங்க பாவம் மன்னிக்கப்பட்டுச்சுன்னு அர்த்தம். ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால தண்ணீர்ல மூழ்கி ஞானசானம் எடுத்திருக்கணும். இல்லைங்க, ஞானசானம் சின்ன வயசுல எடுத்தாங்க, குழந்தையில கொடுத்தாங்க, அதெல்லாம் இல்ல. வசனம் தெளிவா சொல்லுது, ஞானம் வந்த பிறகு எடுக்கிற ஸ்நானம் தான் ஞான ஸ்நானம். ஞானம் எப்ப வரும்? நீதிமொழிகள் 1:7 சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். எப்ப கர்த்தருக்கு பயப்படுவோம்? தீமை விட்டு விலகுதலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்ப ஞானஸ்நானம் எப்ப எடுக்கணும்? தீமை விட்டு விலகி கர்த்தருக்கு பயந்து இனி பாவம் செய்ய மாட்டேன் அறிக்கை செய்து பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுதல், அந்த ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். இதை ஒரே லைன்ல சொன்னா, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறுகிறவனே ரட்சிக்கப்படுவான். யார் விசுவாசம்? விசுவாசம்னா என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே தேவனுடைய குமாரன் என்று நீ விசுவாசிக்கணும்.
பாவ மன்னிப்பு நிச்சயம் இருக்கணும், பாவத்தை அறிக்கை பண்ணணும். அதனாலதான் யோவான் ஸ்நானனை பத்தி வசனம் சொல்லுது, அவர்கள் யோர்தானுக்கு சென்று பாவத்தை அறிக்கையிட்டு ஞானசானம் பெற்றார்கள். சோ இந்த ஞானசானம் எடுத்திருக்கிறீங்களா? இல்லைன்னா எடுக்கணும். இல்லைங்க, ஒரு ஞானசானம் தான் சொன்னாங்க, நான் குழந்தையில எடுத்தேன். குழந்தையில எடுத்ததுக்கு பேர் ஞானசானமே கிடையாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இதுக்கு மேல நான் லேப்டாப்னு எழுதினா இது லேப்டாப் ஆயிடுமா? நீங்க என்ன கேட்பீங்க? நான் கிறுக்குத்தனமா சொல்றேன், அது பைபிள் புக்கு, அது எப்படி லேப்டாப் ஆகணும் கேக்குறீங்கல்ல? அதே மாதிரிதான் குழந்தையில எடுத்தா ஞானசானம் கேட்டா என்ன கிறுக்குத்தனமா கேட்கணும் தான் உங்களுக்கு கேட்கணும். அடுத்த கேள்வி. இன்னொரு குரூப் இருக்கு, கள்ள ஞானசானம் எடுத்தானா? பக்கத்துல இருக்க இயேசுநாதர் எடுத்தாரா? 3 பேர் தானே தொங்குனாங்க. அதுல ஒரு கள்ள ஞானசானம் எடுக்கல, அவன் பரதீசிக்கு போவான் இயேசு சொன்னார்ல. இவன் கேட்கறான், அந்த கள்ள ஞானசானம் எடுக்கல அப்படிங்கிறான். நான் கேட்கறேன், அந்த இயேசுநாதர் எடுத்தாரா இல்லையா? உன் ரோல் மாடல் யாரு? கள்ளனா இயேசுநாதரா? நீ கள்ளனா இருந்தா அந்த கள்ளனையே பாரு, நல்லவனா இருந்தா இயேசுநாதரை பாருங்க. கள்ளன் ஞானசானம் எடுக்கவில்லை, அவன் பரலோகத்துக்கும் போல, பாரடைஸுக்கு தான் போனான். ஆவிகள் இளைப்பாறுகள், அது பழைய பிரமாணம், நியாய பிரமாணத்தினுடைய திட்டம் அது. இயேசு கிறிஸ்து ஞானசானம் எடுத்தார், அவர் பரலோகத்துக்குள்ளே போயிருக்கிறார். உங்களுக்கு எனக்கு வாக்கு பண்ணப்பட்டது பரலோகம். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பெறவாவிடில். எனவே தண்ணியில மூழ்கி கண்டிப்பா என்ன செய்யணும்? ஞானசானம் எடுக்கணும். மூன்றாவது எபேசியர் 4:30 சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை கண்டிப்பா என்ன செய்யணும்? பெற்றிருக்க வேண்டும். ஒரு கூட்டம் சொல்லுது பரிசுத்தாவிலாம் இல்ல, தேவையில்லை. நேற்று கூட ஒருத்தர் பேசிட்டு இருந்தாங்க, நம்ம ரட்சிக்கப்பட்ட உடனே ஆவியான நமக்குள்ள வரலையே, வரல, இல்ல அப்படி வரல இல்ல. அப்புறம் எப்படி நம்ம ரட்சிக்கப்பட்ட ஆவியானவர் தான் நம்ம உந்தி தள்ளினார், உந்தி தள்ளினார், மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா பரிசுத்தாவி உங்களுக்குள்ள வரணும், அதுக்கு பேர் தான் அபிஷேகம் இல்லையா? அப்ப ஏற்றுக்கொண்டா ஆவியானவர் உள்ள வரமாட்டார். இயேசு கிறிஸ்து கிட்ட ரட்சிக்கப்பட்டு 3.5 வருஷம் அப்போஸ்தலரா இருந்தாங்க, அவனுக்கு பரிசுத்தாவி வந்திருந்தாரா? 3 வருஷம் இயேசு கிறிஸ்துவோட இருக்கான், உள்ள பரிசுத்தாவி இருக்காரா? இயேசு சொல்றாரு, உன்னத்திலிருந்து பரிசுத்தாவி வருகிற வரைக்கும் நீங்கள் போய் எருசலேம்ல தங்கியிருங்கள். இயேசு கூடவே நடந்து போறாங்க, 3.5 வருஷம் கூடவே இருக்காங்க, அற்புத அடையாளங்களா செய்யறாங்க. ஆனா உள்ள என்ன இல்ல? பரிசுத்தாவியானவர் இல்ல. அப்ப ஆவியின் அபிஷேகத்தை கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு ஒரு ஆவிக்குரிய சபையில உங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். இல்லைன்னா ஒருவேளை போக முடியாத சுச்சுவேஷன் இருக்குன்னா நீங்கள் உங்க வீடுகளிலே தனித்திருக்கும் பொழுது கதவை சாத்திட்டு நல்லா ஊக்கமா ஜெபம் பண்ணுங்க. ஆவியானவர் நிரப்ப வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ரொம்ப மிக முக்கியமானது. ரெண்டாவது ஆயத்தப்படுத்தணும். ஃபர்ஸ்ட் இதெல்லாம் ஆயத்தப்படுதல். ரெண்டாவது ஆயத்தப்படுத்தணும். ஆயத்தப்படுத்துறதுனா என்ன? ஒரு கூட்டத்துக்கு நீங்கள் சுவிசேஷம் கண்டிப்பாக சொல்லணும். அது உங்கள் மேல் விழுந்த கடமை. சொல்லாவிட்டால் ஐயோ. உங்களுக்கு நல்லா தெரியும், பரலோகத்துக்கு போகும்போது நீங்கள் எதையும் கொண்டு போக போறது இல்லை. நீங்க எதை வச்சிருந்தாலும் கண்டிப்பா என்ன பண்ணிடுவான், அவன் வாங்கிட்டு தான் அனுப்ப போகிறான். நீங்க சும்மா ஒரு ரிங்கு போட்டிருந்தாலும் உருவி எடுத்துருவான். ஐபோன் 17லாம் கன்ஃபார்மா எடுத்துட்டு தான் அவங்கள விடுவான். எல்லாத்தையும் எடுத்துருவான். ஏர் பேட் போட்டிருந்தீங்கன்னா எடுத்து விட்டுருவான், எல்லாத்தையும் எடுத்து விட்டுருவான். காதுல எல்லாத்தையும் எடுத்து விட்டு நீங்க வாழும்போது பெந்தவாசியா வாழ்றீங்களோ இல்லையோ, போகும்போது பெந்தவாசியா தான் போவீங்க நீங்க. அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. நிறைய பேர் நாங்க பெண்டிகாசெல்லாம் அது உலகத்தை வெறுத்து அதெல்லாம் நீ ஒன்றும் செய்வாங்க, செத்தினா ஒரு பெண்டிகாசல் ஆக்கிடுவோம் நாங்க. கம்பல்சரி எல்லாத்தையும் உருவி எடுத்துட்டு தேவைப்பட்டா ஒரு நல்ல வெள்ளை புடவை போட்டு கூட அமுச்சு விட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்களுக்கே தெரியும் எது உங்க கூட என்ன செய்யாது, வரவே வராது. ஆனா ஒண்ணு கண்டிப்பாக வரும், நீங்கள் சம்பாதித்த ஆத்மா பரலோகத்துக்கு வரும். எவ்வளவுக்கு எவ்வளவு ஆத்மா சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு ஆத்மாக்களை சம்பாதிங்க. நீங்க இங்க சம்பாதிக்கிற எதுவும் உங்களை காப்பாத்ததா இல்லையான்னு எனக்கு தெரியாது. கோவிட்ல காப்பாத்தல, ஒரு வேளை சிலரை காப்பாத்திருக்கலாம். ஆனால் பரலோகத்துல உங்களை காப்பாற்ற போறது ஆத்மா தான். காப்பாற்ற போறதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அங்க போய் உங்களுக்கு அப்படி அர்த்தம் இல்ல, உங்க கணக்குல ஒரு அக்கௌண்ட்ல அது இருக்கும். இயேசு என்ன கொண்டு வந்தாருன்னு கேட்டா நீங்கள் ஆத்மாவை கொண்டு வந்து நிறுத்தலாம். ஆண்டவரே, நீர் எதற்காக ரத்தம் சிந்தினீரோ அந்த ஆத்மாக்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது இயேசுவை பத்தி சொல்லுங்க. சும்மாவே உட்காந்துருக்கீங்க, வெட்டி கதை பேசாதீங்க. நிறைய பேர்லாம் போன் எடுத்தா முக்கால் மணி நேரம் பேசுறாங்க. என்னன்னு வச்சான்னு கேட்டு பாருங்க, வச்சான்னு கேட்பாங்க, என்ன பேசுனா? சும்மாதான். முக்கால் மணி நேரம் எப்படி சும்மா பேசுறாங்கன்னு இன்னும் எனக்கு புரியறது இல்லை. ஏதாவது வசனம் பேசுங்க, சொல்லுங்க ஆண்டவரை பத்தி ஏதாவது ஒரு 5 நிமிஷமாவது சொல்லுங்க. யாருக்கு தெரியும், நீங்கள் சொல்லுகிறதுல அவர் ரட்சிக்கப்பட்டால் அந்த ஆத்மாவை கர்த்தர் உங்கள் கணக்கிலே வைத்துக் கொள்வார். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது இயேசுவை பத்தி சொல்லாம தூங்காதீங்க. சொந்தக்காரங்க, நண்பர்கள், வேலை பார்க்கறவங்க எத்தனை பேர் ரட்சிக்கப்படாம இருக்காங்க, அத்தனை பேர் சொல்லுங்க. இல்ல அவங்க சொன்னா கேட்க மாட்டாங்க, அவங்க கேட்க மாட்டாங்க, நீங்க சொல்லுங்க. நம்ம கூட தான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நம்ம கேட்டு வரலையா இன்னைக்கு? நம்ம தான் ரட்சிக்கப்படாத. நம்ம உலகத்துல எவனையும் ரட்சிக்க முடியாதுன்னா நம்ம தான் நம்பர் 1. நம்மளையே கர்த்தர் ரட்சித்தார், இனி எவனை வேணாலும் ரட்சிப்பார். அல்லேலூயா. சொல்ல வேண்டியது உங்க வேலை. எந்த சவுலையும் பவுலாய் அவர் மாற்றுவார். இந்த 2 காரியத்தை கண்டிப்பா செய்யுங்க. ஒன்று ஆயத்தப்படணும், இன்னொன்னு ஆயத்தப்படுத்தணும். வெகு சீக்கிரத்தில் ஆண்டவர் வரப்போகிறார். அல்லேலூயா.